தாரா பலன்கள் பற்றி பார்த்துடலாம். தாரை உபயோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நமக்கான தேவைகள் எல்லாத்தையுமே நல்ல முறையில் நிறைவேற்றிக்கிறதுக்குண்டான வழிபாடுகள் தான் தாரை வழிபாடுகள். ஃபஸ்ட்டு செல்ஃப் ப்ரொடெக்ஷனுக்காகவும் செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் ஜாஸ்தியாக இருக்கிறதுக்காகவும் உடல் உபாதைகள்லேருந்து நம்மளை காப்பாற்றிக்கிறதுக்கு, கண் திருஷ்டிலேருந்து நம்மளை காப்பாற்றிக்கிறதுக்காக நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நரசிம்மர் வழிபாடு மற்றும் துர்கை வழிபாடு. இந்த இரண்டுமே ஜென்மதாரைகள் அப்படின்றனால தொடர்ந்து வழிபாடுகள் செஞ்சுக்கிட்டே இருக்க பட்சத்தில் பல நல்ல விஷயங்கள் நமக்கான விஷயங்களாக மாறதை கண்கூடாக பார்க்க முடியும். அடுத்து ஃபினான்ஷியல் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்காக சம்பத்து தாரைகள் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த தாரை உபயோகம் திரும்ப திரும்ப செஞ்சுக்கிட்டே இருக்கிற பட்சத்தில் பண ரீதியான முன்னேற்றங்களை நம்ம கண்கூடாக பார்க்க முடியும். இதில் நீங்கள் பண்ண வேண்டியது குபேரனுடைய வழிபாடு மற்றும் முருகருடைய வழிபாடு. இந்த வழிபாடுகளை தொடர்ந்து பண்ணுற பட்சத்தில் பண முன்னேற்றம் தடையில்லாமல் வரதை கண்கூடாக பார்க்கலாம். இந்த வழிபாடுகள் வந்து பார்த்திங்கன்னா ஃபோன்லேயும் இந்த ஃபோட்டோவை வால்பேப்பராக வச்சு அடிக்கடி பார்க்குறதுக்கு உண்டான சூழ்நிலையை உருவாக்கிக்கோங்க. இல்லைன்னா பூஜை அறையில் வச்சுட்டு 2 விளக்கேற்றி வழிபாடு பண்ணுங்கள். விளக்கேற்ற முடியலன்னா ஒரு டம்ளர் தண்ணி வச்சு கூட நீங்கள் கை கூப்பி கும்பிட்டுட்டு போகலாம். இதை தொடர்ந்து செய்கிற பட்சத்தில் பண முன்னேற்றம்ன்றது தடையில்லாமல் வரதை கண்கூடாக பார்க்கலாம். அடுத்து நான்காவதாக வரக்கூடிய சேமதாரை. இந்த சேமதாரை வழிபாடு பூர்வ ஜென்ம கர்மம் காரணமாகத்தான் நமக்கு சில விஷயங்கள் கரெக்டாக கிடைக்காம தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கிறது, அங்கீகாரம் கிடைக்காம போகிறது, இது எல்லாமே பூர்வ ஜென்ம கர்மம் காரணமாக. இந்த கர்மாக்கள்லேருந்து நம்மளை எப்படி விடுதலை பண்ணிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியம் ஷிரடி பாபா வழிபாடு மற்றும் ரங்கநாதர் வழிபாடு. இந்த வழிபாடுகளை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்க பட்சத்தில் கர்மாவிலிருந்து விடுபடுறதுக்கு உண்டான நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக நம்மளை பின்தொடரும். சாதகதாரை எல்லா சூழ்நிலைகளும் நமக்கு சாதகமாக மாறக்கூடிய தன்மையை இந்த வழிபாடுகள் கண்டிப்பான முறையில் கொடுக்கும். இந்த வழிபாடு ஒன்று பண்ணாலே போதும், மற்ற பிரச்சனைகள்லேருந்து நம்மளை காத்துக்கிறதுக்கு உண்டான நல்ல விஷயங்கள் எடுத்து கொடுக்கும். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டிய வழிபாடு பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்டாள் வழிபாடு மற்றும் சிவலிங்க வழிபாடு பண்ணுங்கள். இந்த வழிபாடுகள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்க பட்சத்தில் உங்களுக்கு சூழ்நிலைகள் சாதகமாவதை கண்கூடாக பார்க்கலாம். அடுத்து மித்ரதாரை மற்றும் பரம மித்ரதாரை. இந்த தாரையில் வரக்கூடியது பெருமாள் வழிபாடு மற்றும் ராகவேந்திரர் வழிபாடு. இந்த இரண்டு வழிபாடுகள் நம்ம தோல்வியாக ஃபீல் பண்ணக்கூடிய தருணங்களில் நமக்கு வந்து ஒரு சப்போர்ட் லைனாக ஒரு விஷயங்கள் கிடைக்கிறது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? டக்கு நமக்கு ஒரு ஹெல்ப் கிடைக்கும். திடீர்னு ஒருத்தவங்க வந்து நமக்கு நல்ல விஷயங்களை ஹெல்ப்பாக செஞ்சு கொடுத்துட்டு போவாங்க. இந்த மாதிரி சூழ்நிலைகளை உருவாக்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மித்திரதாரைகளோட வழிபாடுகள் இந்த மாதிரி நல்ல விஷயங்களை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இந்த வழிபாடுகள் தொடர்ந்து செஞ்சு பல நல்ல விஷயங்களை ஈர்த்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சதயம் நட்சத்திரத்துக்கான பலன்கள் பற்றி பார்த்தோம். அடுத்த வீடியோவில் பூரட்டாதி நட்சத்திரத்துக்கான பலன்கள் பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.